இப்படி விடப்படாது. இவனை இப்படி இன்னைக்கு விட்டுட்டோம்னா நாளைக்கு இதே பார்த்துப்புட்டு நம்ம புருஷன்மார்கள் நம்மளை கை வைக்கிறதுக்கு வருவானுவோம்.
ஆமாங்கிறோ.
இதுக்கு நாம ஒரு பாடம் கப்புத்தாகணும். போய் நைட்டி மாத்திட்டு வாங்கடி, துணியை போட்டுக்கிட்டு போய் அவனாசி அனைத்து மகளிர் காவல் நிலையத்துல மஞ்சுநாதனை பொம்பளை போலீஸுக்கிட்ட புடிச்சு கொடுத்து டவுசரோட உட்கார வைக்கணும்னு சொல்றா ஐயா.
அப்ப அவ உன்னை டவுசரோட பார்க்க ஆசைப்பட்டிருக்கா.
ஏத
நீ தான் சொன்ன, நான் சொல்லலை.
அவ ஆசைப்படல, வீட்டுல நான் கட்டுறதே கோமணமாச்சு, டவுசரோட எங்கிருந்து பாக்குறது?
கோமணத்தை மட்டும் குறை சொல்லாதய்யா. விவசாயினுடைய உடையே கோமணம் தானையா. அதானையா நம்மளை கோடி கோடியா சம்பாதிக்க வச்சது.
நடுவரவர்களை, ஒரு பொம்பளையோட பொறுப்பு என்ன தெரியுமா? 1000 முறை சண்டை கட்டுனாலும் பெத்த அப்பங்கிட்ட போய் கூட புருஷனுக்கு பொண்டாட்டிக்கு நடக்கிற ரகசியத்தை வெளியே சொல்லாத இருக்கிற பாரு, அதுதான் பொம்பளையோட பொறுப்பு. இன்னைக்கு மண்டகளையும் போட்டுக்கிட்டாலும் புருஷன் வீட்டுல இலைகளையும் தின்னுக்கோணும், அதுதான் பொம்பளையோட பொறுப்பு. இன்னைக்கு தொட்ட தொண்ணூறுக்கு டைவர்ஸ் வாங்கி, தொட்ட தொண்ணூறுக்கு சண்டை இழுத்து, தொட்ட தொண்ணூறுக்கு பஞ்சாயத்து வச்சு, இன்னைக்கு உப்புச்சப்பு இல்லாத பிரச்சனை ஊதி பெருசு பண்றது பெண்களுடைய பொறுப்பு இல்லைங்க. ஆனா ஆண் அப்படி இல்லைங்க. நாம் எத்தனையோ ஊருக்கு நாட்டுக்கும் போயிட்டு வாரோம். இந்த பஸ்ஸு டிரைவர் கண்டக்டர்களுக்கு, லாரி டிரைவர்களுக்கெல்லாம் ஒரு நல்ல ஒரு கைதட்டு கொடுங்க அருமை தங்கங்களே. உண்மையாலுமே இன்னைக்கு நாம நிம்மதியாக தூங்குற என்ன வேறு, நாளைக்கு காத்தால காரைக்குடியில் வழி பண்ணுறோம், நீ போய் பஸ் ஏறினா தூங்கிடுவேன். ஆனால் காரைக்குடி போய் சேர்ந்து காரைக்குடி காரைக்குடின்னு சொல்லும்போது நான் நினைப்பேன், எத்தனையோ ஊடு வாசல் விட்டு பொட்டு பள்ளி விட்டுட்டு ஆம்பளை இத்தனை கஷ்டப்பட்டு பாடுபடுறானே, அந்த டிரைவரை கல்யாணம் பண்ணிக்கிறதுக்கு எனக்கு பொம்பளை தயாரா இல்லை, இந்த கண்டக்டர் கட்டுறதுக்கு தயாரா இல்லை, ஆட்டோ ஓட்டினாலும் சரி, மினி ஆட்டோ ஓட்டினாலும் சரி, டிராக்டர் ஓட்டினாலும் சரி, லாரி ஓட்டினாலும் சரி, இன்னைக்கு ஓட்டுநர்களுக்கும் பொண்ணு இல்லை, விவசாயம் பண்றவனுக்கும் பொண்ணு இல்லை, இன்னைக்கு பணக்கார மாப்பிள்ளைகளுக்கு மட்டுமே திருமணம்னு சொல்லி பொம்பளைங்க பொறுப்பளந்து சொத்துக்கு ஆசைப்படுறாங்க. அருமை உறவுகளே, 22 வருஷத்துல ஒருத்தன் பொண்ணு போய் கேட்குறான்னா அவனை கேட்குறாங்க, ஊடு வாசா காடு கரை இருக்குதான்னா 22 வருஷத்துல அவனை எப்படி சம்பாதிப்பேன்? 18 19 வருஷம் படித்த, 4 வருஷம் வேலைக்கு போனாலும் மாதம் 1 லட்சமே சம்பளம் வாங்கியிருக்கிட்டையா, எல்லா செலவும் 30 லட்சத்தில் இன்னைக்கு பட வீட்டில் 4 சென்ட் இடம் வாங்க முடியுமா? அவனை எப்படி வீடு வாங்கி காடு வாங்கி பங்களா வாங்கி சம்பாரிச்சு கார் வாங்குவேன்? முடியாது. சரி, இத்தனையும் சம்பாரிச்சு தான் பொண்ணாட்டுருக்குது, வம்படியாக பாடுபட்டு 35 வருஷம் கழிச்சு லாரி 10 லாரி வாங்கி 10 டிரைவர்களை போட்டு பெட்ரோல் பங்கு வச்சு எல்லாம் சம்பாரிச்சு வீடு வாசம் காடு கரை ஆகிப்போச்சு. போய் கண்ணாடியில் பார்த்தா மண்டையில் மாசர் இல்லை. போய் பொண்ணு கேட்டால் மாப்பிள்ளை பையன் சொட்டை உழுந்தெடுத்து கொடுக்க மாட்டோங்கிறீங்க. அப்போ எப்போத்தான் அவன் கல்யாணம் முடிச்சு தொலைவேன்? உழைக்கிறவனும் உழைச்சு கொண்டே தான் இருக்கிற, ஊருக்காத பேசுகிறோம் பேசிக்கொண்டே தான் இருக்கிற, பண்ணையும் பார்க்குறோம் மண்ணையும் பார்த்துட்டே தான் இருக்கிற, பாடுபட்டுட்டு படுத்துட்டு அடுத்தவனை குறை பேசுறவன் குறை பேசிட்டே தான் இருக்கிற. முதல்ல இந்த பொம்பளைங்க வீட்டில் குறை பேசுறது நிறுத்துங்க. உங்க அம்மா அப்படி, கொக்கா அப்படி, அவ அப்படி, இவ அப்படி, நாம் எப்படின்னு முதல் பாருங்க. நம்ம உழைப்பு நல்லா இருக்கும்.
அனுசரித்து வாழக்கூடிய வாழ்க்கை என்னைக்கு பெண்கள் விட்டு கொடுத்து வாழ்றீங்களோ அன்னைக்கு சொல்லுங்க பொம்பளைகளுக்கு பொறுப்புன்னு. 15 நாள் கழிச்சு வீட்டுக்கு வர ஆம்பளை கிட்ட எதை சொல்லணுமோ அதை சொல்லணும். வந்தோன்னு கோயாதை சொன்னோம், கொக்காதை சொன்னா, அவனை இப்படி பண்ண இவனை இப்படி பண்ண, சொந்தக்காரன் சொன்ன பேசாதீங்க. அவன் வரதே 4 நாளைக்கு நிம்மதியாக பொண்டாட்டியோட சந்தோஷமா இருந்துட்டு போறக்குன்னு. இங்கே வந்ததுக்கப்புறம் வாய் கப்புன்னு மூடிட்டு குரங்காட்டம் மூஞ்சி வச்சுட்டு, அதுவும் பாருங்க கோபம் வந்துட்டா ஒரு சொல்லு சொல்லி போடுங்க, ஒரு திட்டு கூட திட்டி போடுங்க, தப்பு இல்லை. இந்த மூஞ்சியை தூக்கி அட்டாரியில் வச்சுக்கிற அழுகுவாரு. எதுக்கு சத்தம் போடுறா, எதுக்கு பேசாது இருக்கிறா, என்ன கோபம்னு சொல்ல மாட்டான். சட்டிவானை மட்டும் போட்டு உருளு, அதெல்லாம் ஆகாது. ஒருக்கா பிறக்கிற மனுஷனா இன்னொருக்கா பிறக்கக்கூடிய வாய்ப்பு ஆண்டவன் நம்மளுக்கு கொடுக்குறானோ கொடுக்கலையோ தெரியாது. இருக்க வரைக்கும் சந்தோஷமா வாழுங்க, குடும்பத்தை பொறுப்பா நடத்துங்க, பசங்க பிள்ளைகளுக்கு ஒழுக்கத்தை சொல்லி கொடுங்க, சொந்த பந்தத்தை அறிமுகப்படுத்தி வைங்க, குலதெய்வம் கோயிலுக்கு மாசம் ஒருக்கா வாங்க. அந்த அத்தனூராத்தா துணை இல்லைன்னா உங்களுக்கு நீங்க திருப்பதி வெங்கடாச்சலபதிக்கு நீ தங்கத்தால் அங்கி மணி போட்டாலும் புண்ணியம் இல்லை. அவள் அருள் இருந்தால்தான் நீ எங்க போனாலும் நீ பொழைக்க முடியும். அத்தனூர் ஆத்தா காலை கெட்டியா பிடிச்சுக்குங்க. இந்த கூரகுலம் வாழ்றதுக்கு, இந்த வம்சம் உருவானதுக்கு, இந்த மண்ணிலே வேர் போல் நீங்க தழைச்சு நிற்கிறதுக்கு காரணமான ஆடி வேறு அந்த அத்தனூரம்மன் குல தெய்வத்தினுடைய அருள் இருந்தால் உலகத்திலே நீ எந்த மூலையை வேண்டாலும் வென்று வரலாம் என்று சொல்லி, இன்னைக்கு காலில் போடுற செருப்பு 450 6 பேரம் பேசல, வாங்கி திங்கிற முட்டாய் 45 ரூபாய்னு 6 பேரம் பேசல, எடுத்து குடிக்கிற கூல்ட்ரிங்க்ஸ் 90 ரூபாய்னு 6 பேரம் பேசல. ஆனால் ஒரு கத்த கீரை 10 ரூபாய்னா 3 கத்த 10 ரூபாய்க்கு தரையான்னு பேரம் பேசுகிறாங்க. அப்போ விவசாயி விளங்க மாட்டேன், தறிக்கார் விளங்க வேணாம். இன்னைக்கு வேறு நாளைக்கு ஸ்ட்ரைக் ஆரம்பிச்சுட்டாங்க திருப்பூரில். இன்னைக்கு 15-20 நாளாக தறியோல்ல குடும்பம் எப்படி நடத்துவான் அவன்? அப்போ இருக்கிறத வச்சு சிக்கனமா பொம்பளைங்க வாழ கத்துக்குங்க. பிள்ளைகளுக்கு வாரமானா ஒரு 100 ரூபா காசுனால் சேமிக்கிற பழக்கத்தை கற்றுக் கொடுங்க. அனாவசிய செலவுகளை தவிர்த்து வேண்டிய செலவுகளுக்கு மட்டும் பண்ணி பொம்பளை பொறுப்போடு இருந்தா அந்த குடும்பம் என்னைக்கு கெட்டு போகாது இருக்கு. எத்தனை பாடுபட்டு கொடுத்தாலும் வீட்டில் பொம்பளை கிட்டத்தான் பொறுப்பு இருக்குது. இன்னைக்கு பொறுப்பு இல்லாதனால தான் நாமளும் கடனோடு கிடக்கிறோம், நம்ம குழந்தை குட்டியும் கடனோடு கிடக்குது என்று நல்ல தீர்ப்பை வழங்க வேண்டும் என்று கேட்டு, ஆணின் உழைப்புக்கு நிகர் நீங்களும் ஒரு ஆண்மகனாக இருக்கின்ற காரணத்தினால் என்றைக்குமே ஆண்களினுடைய உழைப்புத்தான் பெருமை சேர்க்கிறது என்று சொன்னால் சோளா விட்டு கொண்டு போய் நாமக்கல் விட சொல்லுவேன், இல்லைன்னா பட வீட்லேயும் பசு வச்சோட சொல்லிடுவேன்னு சொல்லி தந்த வாய்ப்புக்கு நன்றி பாராட்டி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
அருமையான பேச்சு, நல்ல ஒரு கைதட்டல் கொடுங்க பார்ப்போம். கடைசியாக சொன்னார், சேமிக்கிற பழக்கத்தை கற்றுக் கொடுங்க. இவர் சொன்னது மாதிரியே என் பொண்டாட்டிகிட்ட போய் சொன்னேன், பிள்ளைகளை சேமிக்க சொல்லு, நீனு சேமிச்சிடணும், அவனும் சேமிச்சிடணும். அதே மாதிரி பழக்கத்தை இப்போ 6 மாதமாக எங்கள் வீட்டில் செய்கிறாங்க. தினம் 500 ரூவா என் பாக்கெட்லேருந்து எடுத்துடுறாங்க. என் பொண்டாட்டி 300, என் மகன் 100, என் மகன் 100. இதுக்கு பேர் சேமிக்கிறதா? புருஷன் காசு ஆட்டையை போட்டு சேமிக்கிறது. இந்த மாதிரி சேமிப்பு இருக்கக்கூடாது. உண்மையிலே நான் இன்னைக்கு மேடையில் இருக்கேன்னா எனக்கெல்லாம் மொத்தம் 3 கொழுந்தியா.
என் 3 குழந்தையாக்கும் என் சொந்த செலவில் கல்யாணம் பண்ணி வச்சுருக்கேன் சார். நைட்டு பூரா தூக்கம் முடிச்சு பட்டிமன்றம் பேசி என் 3 குழந்தையாக்கும் என் சொந்த செலவில் கல்யாணம் பண்ணி வச்சுருக்கேன். என் 3 குழந்தையாக்கும் என் தோப்பில் 200 தென்னை மரத்தை வெட்டிட்டு 3 பேருக்குமே வீடு கட்டி கொடுத்துருக்கேன். என் 3 சகலையும் என் செலவுலே வெளிநாட்டுக்கு அனுப்பிட்டேன். வெளிநாட்டுக்கு தானே அனுப்புனேன், ஏன் இது பதறீங்க? ஒருத்தன் மலேசியா, ஒருத்தன் சிங்கப்பூர், ஒருத்தன் சவுதி.
ஏன் மூணு பேர் மூணு நாடு
ஒரே நாட்டுக்கு அனுப்புனா ஒன்று கூடி திரும்பி வந்துட்டாங்கன்னா இந்த வீட்டு கடனை கட்டணுமேங்கிற அக்கறையில் என் கொழுந்தியா வீட்டு பிள்ளைகள என் பிள்ளை மாதிரியே பார்த்துக்கிறேன்.
உனக்கு இடத்துல போ. உங்க உள்ள தானே.
ஆமாம், அவங்க தான் வந்து பிரசவம் பார்த்தாங்க. வாழ்க்கை சிக்கலாக இருக்குல்லங்க. எங்கே நிம்மதியாக ஒரு மனுஷன் வாழ முடியுது? இந்த கொரோனா டயத்தில் அண்ணன் தம்பி 2 பேருக்கும் அக்கா தங்கச்சியை கட்டியிருக்காங்க. இவளுக்கு தீபாவளி எப்போ இமிசையை கொடுத்துருக்காரு, ஏய் பட்டு சேலை எடுக்கணும், காசு எடுத்துட்டு வா, காசு கொண்டா காசு கொண்டான்னு. இவங்கிட்ட காசு இல்லை. என்ன ஐடியா பண்ணாங்க தெரியுமா? நைட்டு 1 மணிக்கு ஒரு டாடா ஏசியை வாடகைக்கு எடுத்துட்டு செக்யூரிட்டியே இல்லாமல் ஏடிஎம்மில் போய் மிஷினை கலட்டிட்டாங்க. கலட்டி ஏற்றி கொண்டு வந்துட்டாங்க. 2:30 மணிக்கு இவளுக்கு தூங்கிட்டு இருக்கிறதுக்காளுக்கு விட்டு அடிச்சுக்காங்க, ஏய் எந்திரிங்கடி, ஏடிஎம் மிஷினே வந்துருச்சு, எவ்வளோ வேணாலும் எடுத்துக்க. சாம்பிராணி புகையெல்லாம் போட்டு சூடாமலாம் காட்டி மிஷினை திறந்துருக்காங்க. 10 காசு பணம் இல்லை. இவளுக்கு போட்ட இமிசையில் ஏடிஎம் மிஷினை வச்சுவிட்டு பக்கத்தில் பாஸ்புக்கு பிரிண்டு போடுற மிஷின் இருக்குடா, இதை தூக்கிட்டு வந்திருக்காங்கடா. இந்த ஊரோட என்ன பிரிண்டு போட்டால் கொடுக்க முடியும்? பதற்றத்தை ஏற்படுத்துறது இந்த பெண்கள், குழப்பத்தை ஏற்படுத்தக்கூடியவர் இந்த பெண்கள்னு குற்றச்சாட்டை மஞ்சுநாதன் வச்சிருக்காரு. இதற்கெல்லாம் குற்றத்தை மறுத்து பேசுவதற்காக பவித்ரா பழனிவேல். அவ அப்பா வேறுப்பா, கல்யாணம் ஆயிடுச்சுன்னு பதறியில.